ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வாங்கினோம். குழம்பு கொஞ்சம் வறுக்கிறதுக்கு.
ஒரு ரூபா இதெல்லாம் ஓட்டாம இதெல்லாம் முள்ளு இல்லை, அதெல்லாம் பெருசாவே எடு பாப்பாவா அத்தாவா அம்மாவா.
இன்றைக்கி தான் நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன். தெருவில் மீன் வந்துச்சு. காலையிலேயே மீன் நிறைய பஸ்லேயே வந்துச்சு.
தம்பி
என் கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம், வைக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். ஸோ அப்படியே கொஞ்சம் வெத்தலை செடி, கொஞ்சம் சிவந்தி பூ செடியெலாம் எடுத்துகிட்டு வந்தேன்.
என்ன ஐம்பது ரூபாய்க்கு இத்தனோண்டு மீன்?
அதெல்லாம் பதியம் போட்டுட்டு இருந்தேன்னா மீன்காரவங்க வந்தாங்க.
ஒரு ரூபாய் பரவாயில்ல போட்டுருக்கு.
சரி ஓகே, மீனை வாங்கிக்கிட்டு அப்படியே செடியை வச்சுட்டே இருந்தேன்.
வச்சிருக்காங்கம்மா போட்டு. அது என்ன இது இல்ல, என்ன இல்ல செங்காலம் ஒண்ணு இருக்கு.
மீன் வந்துச்சு, வாங்கிட்டு இது இது என்ன என் தங்கச்சி மீன் கழுவுனா, நான் குழம்பு வச்சோம், எங்கள் அம்மா வச்சாங்க.
இந்த செங்காலம் இருந்தா எடுத்து வைங்க.
பேர் என்ன? கோலா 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 மீன்.
அப்படியே ஜாலியாக தின்னுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக
கோலா மீன். மாங்காய் போட்டு திங்கிறீங்களா?
நான் செடி வச்சேன், கையெல்லாம் மண்ணா இருக்கு.
கொலா மீன்.
கோலா மீன்.
கோலா கோலா மீன்
ஏன்னா ஓ போதும் போ.
மாங்காய் போட்டு வச்சா நல்லா இருக்கும்.
வறுக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு கோலா மீன்.
மாங்காய் தேங்காய் என்ன செய்ய
செங்கால மீன் எட்டு மீன் ஏழு மீன் போட்ட நூறு ரூபாய்க்கு. ஒரு ரெண்டு செங்காலம் எடுத்துட்டேன், இருபத்தஞ்சு ரூபா மீன்.
என்ன கோலா மீன் வாங்கவா என்ன?
கோலா வைக்கவா பெருசு வைக்கவா?
வறுக்கலாமா?
பெரிய கோலா வைக்கவா?
ஆ திங்க மாட்டேன், எனக்கு வேணாம். நீங்க
ஏன் சின்னது வைக்கவா?
அரிக்குமா?
எப்பயாச்சும் வச்சு திங்கலாமான்னு கேட்குறேன். எட்டு அஞ்சு கோலா இரநூறுவா.
நூறு ரூபாய்க்கு வைங்க.
வையா திருட மட்டும் இல்லம்மா, எட்டு மீன் வச்சு நூறு ரூபாய்க்கு.
சரி சின்னது வைக்கவா? நான் பத்து தரேன் இதுல, நீ ஏன் எட்டு சொல்ற?
ஆமா, அங்க பெருசு
பத்து தரேனா?
கோலா மீனுலாம் அவ்வளோ ரேட்டுலாம் இல்லை, எங்களுக்கு தெரியும்.
அது எவ்வளவு தூரம் இருக்கு?
அம்மா இப்ப எல்லாம் இடைக்கு எடுக்கிறாம்மா. கம்மியில பதினஞ்சு மீன் கொடுத்தம்மா நூறு ரூபாய்க்கு மீன் மீன்லாம். இப்ப ப- எட்டு ஏழு தான், எட்டு ஒன்பது தான் கொடுக்குறது.
சரி நீ வை. இந்த கிழங்கா மீன்ல ரெண்டு வை. அது ஏன் அது பதினஞ்சு மீன்?
பதினஞ்சு
அதுல ஒன்று எடுத்து வைங்க, பெரிய மீன்.
இந்த போயா, நீ இந்த வேலையெல்லாம் பண்ணாத. இந்த பரமேஸ்வரி வாங்கல நேற்று.
நாலு
ம்,
ஒன்று ஒரு மீன் ரெண்டு மீன் வைப்பாங்க.
நீ அந்த மீனில் ஒன்று வை, நீ போ.
அதுக்கு மேல வைக்க மாட்டவா?
ஒரு மீனை நான் அவனுக்கு கொடுத்த ஒரு மீன் என் மோனுக்கு, என் மோனுக்கு ஒரு மீன்.
அதான் ஒரு மீன் வச்சிருக்க. அதான் ஒன்று வச்சிருக்கேன் பாரு, அதுல அது இருக்கு பாரு, அதுல வச்சிருக்கேன் பாரு.
பாப்பா பாருங்க தம்பி, அது எவ்வளோ? அது அது சட்டியில இருக்கு.
நூறு ஐம்பது ரூபா கோலம் வச்சுடவா?
கிழங்கா மீன் வேண்டா ரெண்டு, அவ திங்க மாட்டா.
இன்னொரு ஐம்பது ரூபா கோலம் வச்சிடவா?
கிழங்கா மீன் ரெண்டு போட்டு அவ திங்க மாட்டா.
கிழங்கு ஐம்பது ரூபா வைக்கவா?
ஆஹா, நான்
இது என்ன?
இது ஓட்டாம்பாறை.
நூற்றம்பது ரூபாயா மக்களே இந்த மீன். எவ்வளோன்னு உங்கள் வீட்டிலலாம் எவ்வளோ இருக்கும் உங்கள் ஊரில்னு சொல்லுங்கள்.
ஓட்டாம்பேரை கோலா. இது கிழங்கா மீன்.
கோலா மீன் ஒரு பத்து மீனும், அந்த காரப்பொடியெல்லாம் சின்ன சின்ன பொடியெல்லாம் ஒரு இருபது மீன் வந்தது.
கொடுவா கொடுவா.
அதெல்லாம் குழம்பு வச்சுட்டு இதை வறுத்தோம்.
ம், இது நூறுரூவாயாம்.
நூற்றம்பது ரூபாயா?
ஆ, நூற்றம்பது ரூபாயாம். ஐயே, வீடியோ போடுறதுக்கு தானே எடுத்துட்டு இருக்கு.
உங்கள் வீட்டில் இந்த மீன் எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்கள் மக்களே. நாங்கள் ஊருக்கு இன்னும் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். வெள்ளை அடுப்பு வச்சு விறகு அடுப்பில் தான் சமைச்சேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
கை சூடு.
இன்னும் ஒரு மாதத்துக்கு இங்கே தான் அடிக்கிற வெயிலில் மனுஷன் சாவுற அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்படியே கலர் மாதிரி போய் டேர்ன் ஆகி போய் தான் வரப்போகிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, ஜாலியாக தான் இருக்கும்.
மீன் குழம்பு, மீன்
டெய்லி மீன் சாப்பிட்லாம்.
மம்மியே அண்ணன் என் செயின் ஆட்டி போடுறான்.
மீன் குழம்பு ரெடி.
வாங்க மக்களே, மீன் குழம்பு சாப்பிட்லாம். என் பசங்க எல்லாம், என் தங்கச்சி புருஷன் எல்லாம் இலையில போட்டு சாப்பிட்டோம்.
பா, ஏன் உன் ஃபோனை கூட.
சரி, இந்த மீன் உங்கள் ஊரில் எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீன் எவ்வளோ இருக்கும் அமௌண்ட்டுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.